அவர் அதிகாலையில் இருட்டோடே எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஓரிடத்திற்குப் போய் அங்கே ஜெபம்பண்ணினார்.
ஒவ்வொரு அதிகாலையிலும் ஆண்டவர் நம்மை அவர் சமூகத்தில் தேடுகிறார். இயேசு அதிகாலையில் இருட்டோட எழுந்து வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போய் அங்கே பிதாவை சந்தித்தார், அங்கே ஜெபம் பண்ணினார் என்று வேதம் சொல்லுகிறது. அதே ஆண்டவர் நாமும் அதிகாலையில் தேவனுடைய பாதத்தில் அமர வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதிகாலையில் அவர் அவருடைய பாதத்தில் நம்மை தேடுகிறார். நாம் எங்கே இருக்கிறோம்? நாம் எங்கே இருக்கிறோம்? இங்கே வர்ற வரைக்கும் நான் காத்திருப்பேன். அவர் நமக்கு காத்திருக்க கூடாது, நாம் அவருக்கு காத்திருக்கணும். அதான் மரியாதை. நம்மளோட பெரியவங்க வந்து நமக்காக காத்திருந்தா நமக்கு ஒரு மாதிரி ஐயோ அப்படின்னு ஆயிடும். பெரியவங்களுக்கு நம்ம காத்திருக்கணும், இதான் மரபு. சங்கீதக்காரன் சொல்ல, நான் உமக்கு முன்பாய் வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். I will wait for you. உமக்காய் நான் காத்திருப்பேன். இங்கே உமக்கு நேராக வந்து உம்முடைய சமூகத்தில் வந்து. அப்ப எல்லாரையும் ஆண்டவர் நேற்று இரவு இன்று இரவு தூங்க வைக்கிறார். எல்லாருக்கும் நித்திரை அவர்தான் அளிக்கிறார். நாளை காலை எல்லாரையும் ஜீவனோடு எழும்ப கர்த்தர் தான் கிருபை கொடுக்கிறார். ஆனால் அதிலே ஒரு சில கூட்டம் மட்டும் காலையிலே எழுந்து முழங்காலில் நின்று ஆண்டவரை தேடுகிறது. மற்ற கூட்டம், ஒரு கூட்டம் தூங்குகிறது, ஒரு கூட்டம் ஆண்டவரை தேடுகிறது. அப்ப நம்ம எல்லாருக்குமே தெரியும் இதில் எந்த கூட்டம் ஆசீர்வதிக்கப்படும் என்று நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். ஆண்டவரை நேசித்தால் மட்டும்தான் அதிகாலையில் நம்மால் அவரை தேட முடியும். தூக்கத்தை நேசிக்கிறவனுக்கு ஆண்டவரை தேட முடியாது. டயர்டா இருக்கு என்று தன் மாம்சத்தை நேசிக்கிறவனுக்கு ஆண்டவரை தேட முடியாது. ஆனால் கர்த்தரை தேடுகிறவன் யார்? அவரை நேசிக்கிறவன் மட்டும்தான். மேபி அவன் லேட்டா படுத்திருப்பான். அவன் 11 மணிக்கு படுத்திருக்கலாம், 12 மணிக்கு படுத்திருக்கலாம், 1 மணிக்கு கூட படுத்திருக்கலாம். ஆனால் ஐயோ அதிகாலை இந்த காலையில நான் இப்படி கண்ணை திறக்க வைத்தது கிருபை அல்லவா, என் தேவனுடைய இரக்கம் அல்லவா, நேற்று நைட்டே நான் தூக்கத்திலேயே மரித்து போகாமல் என்னை காத்தது என் தெய்வம் அல்லவா, காலையில் எழுந்தவருக்கு முன்பாக நில்லுன்னு பைபிள்ல சொல்லிட்டே இருக்கிறாரே, நான் முதல்ல நின்று அவருக்கு மரியாதை கொடுக்கணும், என் நேசத்தை வெளிப்படுத்தணும், அவருக்கு நன்றி சொல்லணும் என்று விரும்புகிறவன் அவர் பாதத்திலே அதிகாலையிலே முழங்காலில் அவன் நிற்பான்.